ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக விஜயோட ரெண்டாவது நாளாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பாக நேற்றே வந்து விஜயோடைய நீலாங்கரை இல்லத்தில் போய் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சந்திச்சிருந்தார். தொடர்ந்து இன்றைக்கும் இப்போ சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம்லாம் பண்ணுறதுங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, இவரை எல்லாருக்குமே தெரியும், இவர் வந்து ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திமுகவை சேர்ந்த சேகர் பாபு அவர்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வியூக மன்னர்களால் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, சேகர் பாபு அவர்களுக்கு தெரியாதா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோர் இருந்தனால தான் இன்றைக்கி திமுக ஆட்சியே நடந்துக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருங்கிற பாட்டெல்லாம் சொன்னது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். இது தெரியாமல் சேகர் பாபு அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரில. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களும் விஜய் அவர்கள் சந்தித்ததை பற்றியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளை கேட்க நம்ம சேனலையும் நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.